அண்ணன் ஓ.பி.எஸ் அவர்கள் தான் முன்மொழிந்தார்கள். புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்துதான் தேர்தலை சந்தித்து இரட்டை இலையிலே வாக்குகளை பெற்றோம். புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக வைத்துத்தான் அண்ணன் ஓ.பி.எஸ் அவர்கள் 4 ஆண்டு காலம் துணை முதலமைச்சராகவும் ஹவுசிங் மினிஸ்டராகவும் பணியாற்றினார்கள். அப்போதெல்லாம் புரட்சி தமிழருடைய ஆளுமை பற்றி, அப்போதெல்லாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ளாததை புதிதாக ஒன்றும் அவர் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் இப்போது அவர் சொல்வதெல்லாம் அவருடைய இயலாமையை வெளிக்காட்டுவதாகவும், குறிப்பாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக, புரட்சி பயணமாக இதுவரை முதல் கட்டம், இரண்டாவது கட்டம் முடிந்து இப்போது மூன்றாவது கட்டம் கிருஷ்ணகிரியிலிருந்து தொடங்கி இருக்கிறது.
அவருடைய இயலாமையை
இரவு 11:30 மணிக்கு ஒரு தொகுதியிலே, ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் எப்படி ஆரவாரத்தோடு அவரை வரவேற்கிறார்கள் என்ற அந்த காட்சியே மாண்புமிகு அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ.பி.எஸ் அவர்களுடைய அந்த கேள்விக்கும் அந்த அறிக்கைக்கும் அந்த கருத்துக்கும் பதிலாக அமைகிறது.
இயலாமை காட்டுகிறது.
ஆகவே அவருடைய கருத்து என்பது அரசியல் களத்திலே பொருட்படுத்தவோ கவனத்தில் எடுக்கவோ அவசியமில்லை. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாலுமி இல்லாத கப்பலாக போய்விடுமோ என்ற கவலை இருக்கிற போது, ஒரு சிறந்த தாயன்பு கொண்ட, தெய்வ உள்ளம் கொண்ட, கருணை உள்ளம் கொண்ட, தொலைநோக்கு சிந்தனை கொண்ட, தாயன்போடு அரவணைக்கின்ற ஒரு ஆளுமை, ஒரு தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாராத வந்த மாமணியாக பொக்கிஷமாக கிடைத்திருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம்.
ஆளுமை தெரியாதான்றாங்க. ஆளுமை முதலமைச்சராக ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக பதவி வகித்தார். அப்போது தமிழ் ஆளுமை அவருக்கு தெரியாதா?
அந்த பயணம் வெற்றி பயணமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கப்பலிலிருந்து தவறி போனவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் மக்கள் அந்த பயணத்திலே அந்த கப்பலிலே இருந்து தவறி போனவர்கள், பாதை மாறி போனவர்கள், தடமுரண்டு போனவர்களுடைய கருத்துக்களை பற்றி நாம் பொருட்படுத்த தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
மதுரை மாநகராட்சியில் 150 கோடிக்கு மேலே ஊழல்ல கணவர், மேயருடைய கணவரை கூட கைது பண்ணிட்டாங்க.
அதுதான் நாங்கள் தான் சொல்கிறோம், ஊழல் இல்லாத துறையே இல்லை. திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. இன்றைக்கு எல்லா துறைகளிலுமே பார்த்தீங்கன்னா மேயரவே அவங்க மேயரை அவங்களே மாற்ற வேண்டியது வருது, அவங்களே கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இது இந்த ஊழலுக்கு சாட்சியாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே ஊழல் மலிந்து விட்ட காரணத்தினால மக்கள் விடிவை தேடி இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கையாக, ஒரே நம்பிக்கையாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை, அவருடைய தலைமையை இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அம்மானுக்கு உகந்த நாளிலே இந்த அம்மன் திருக்கோயிலிருந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு மக்கள் எதிர்பார்க்கிற தலைமை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு இதையெல்லாம் சீர் செய்யப்படும் என்று மக்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்.
சார், அரசியல்ல நிரந்தர எதிரின்றது யாருமே கிடையாது. நம்ம இலக்கு வந்து தேர்தலில் போய் வெற்றி பெறதுதான்.
முன்ன பின்ன இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு கலைஞ்சாதான் நீங்க வந்து அந்த வெற்றியை நோக்கி போக முடியும்.
இல்லை, எங்கள் தலைமை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா காட்டிய வழியிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பயணிக்க வேண்டும், நிர்வாகிகள் பயணிக்க வேண்டும், வழிகாட்டுகிற தலைமை பயணிக்க வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய அடிப்படை தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பிலிருந்து நாம் வேறுபட்டு நடந்து அதற்கு நியாயம் கற்பிப்பதற்காக நாம் இரண்டு விளக்கங்களை கொடுப்பது என்பது தொண்டர்களால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அரசியல் பண்பாடு, அரசியல் நாகரிகம், புரட்சித் தலைவருக்கு தெரியாத அரசியல் நாகரிகம், அம்மா அவர்களுக்கு தங்க தாரகை தமிழகுலசாமி அம்மா அவர்களுக்கு தெரியாத அரசியல் நாகரிகம் ஒன்றும் புதிதாக யாரும் கற்றுத்தர வேண்டிய சூழ்நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இல்லை.
சார், ஒரு பக்கம் டிடிவி என்ன சொல்றாருன்னா, என்டிஏ கூட்டணிக்கு ஓபிஎஸ் கட்டாயம் வந்துருவாருங்கிறாரு.
இல்லை, அது எல்லாமே இன்னும் காலம் இல்லை, அதுக்குள்ள எல்லாமே காலம் இருக்கிறது.
டிடி இல்ல
வெயிட் அண்ட் சி, காலம் நல்ல பதிலை தரும். நன்றி, வணக்கம்.
இல்ல அண்ணன்னு நீங்க
அனைவருக்கும் சுதந்திர தின
இல்ல காலம்
இல்ல சார், அண்ணன்னு
வாழ்த்துக்கள்.
காலம் நல்ல பதிலை தரும்னா எடப்பா இவரு அதுக்காக.
நீங்க ரெண்டும் ஓபிஎஸ் வந்துருவாரா சார்? இணைஞ்சிருவீங்களா?
எல்லாருமே அண்ணன் தான். வயதில் மூத்தவர்கள் எல்லோரும், வயதில் மூத்தவர்கள் எல்லோரும் அண்ணன், வயதிலே குறைந்தவர்கள் எல்லோரும் தம்பி, சகோதரர்கள் தான். என்னைக்கும் அவர் அண்ணன் அண்ணன் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து அல்ல. ஆனால் அவர் இது போன்ற அனுதாபத்தை தேடுவதற்காகவோ இந்த திசை திருப்புகிற வேலையெல்லாம் இனியும் அவர் முயற்சி செய்தால் அவருக்கு இனிமேலும் தோல்விதான் கிடைக்குமே தவிர அவருக்கு அவர் நினைப்பதெல்லாம் நிச்சயமாக, ஏனென்றால் தடம் புரண்டவர்கள், தடமாறி போனவர்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்களோ தொண்டர்களோ என்றைக்கும் பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய தமிழக அரசியல் வரலாறு. அது அண்ணன் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
10,000.